நடு ரோட்டில் தான் நிற்பார் எடப்பாடி. முதல்வர் வேட்பாளர்னு அமித் ஷா சொல்லவே இல்லை டிடிவி தினகரன் நறுக். தன்மானம் தான் முக்கியம் என கூறிவிட்டு பழனிசாமி டெல்லி சென்றது ஏன்? எடப்பாடி பழனிசாமி படு பாதாளத்துக்கு தள்ளப்படுவார். அதிமுக தோற்றால் நான் காரணமல்ல என்று அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் தஞ்சையில் செய்தியாளர் சந்திப்பில் கூறியுள்ளார். நேற்று அண்ணா பிறந்த நாளையொட்டி சென்னையில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சில பேர் அதிமுகவை அழிக்க நினைத்தனர் என்றும் பாஜக தான் அதிமுகவுக்கு உதவியது என்றும் பேசினார். மத்தியில் இருப்பவர்கள் நன்மைதான் செய்தார்கள் என்றும் ஒருபோதும் அச்சுறுத்தியதும் இல்லை என்று கூறியுள்ளார். மேலும் அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் தஞ்சையில் செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். அமமுக ஆட்சியை கவிழ்க்க முயற்சிக்கவில்லை என பழனிசாமி குற்றச்சாட்டுக்கு டிடிவி தினகரன் பதில் அளித்த பொழுது தன்மானம் தான் முக்கியம் என கூறிவிட்டு பழனிசாமி டெல்லி சென்றது ஏன்? பழனிசாமி படுபாதாளத்துக்கு தள்ளப்படுவார். அதிமுக தோற்றால் நான் காரணமல்ல. அதிமுக கூட்டணிக்கு அமமுக உறுதியாக செல்லாது. முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி ஏற்க வாய்ப்பில்லை. எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியை காப்பாற்றியது அதிமுகவின் நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் தான். கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் வாக்களித்ததுதான் அவர் முதல்வராக காரணம். எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலான அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை தவிர பாஜக அல்ல. கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் தங்க வைக்கப்பட்டு வாக்களித்ததால் தான் பழனிசாமி முதல்வரானார். ஆனால் தற்போது அப்பட்டமாக பொய் பேசி வருகிறார். எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்று அமித்ஷா கூறவில்லை. அதிமுக தலைமையில் ஆட்சி என்றுதான் அமித்ஷா கூறினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்று அமித்ஷா கூறவில்லை. இதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையற்ற தலைவர். பாஜகவிற்கு அவர் நன்றியோடு இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லோக்சபா தேர்தலில் ஏன் கூட்டணி அமைக்கவில்லை? நாங்கள் தாக்கி பேசினால் எடப்பாடி பழனிசாமி தாங்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தோற்றால் அதற்கு எங்கள் மீது பழி போடக்கூடாது. அதற்கு எடப்பாடி தான் காரணம். எடப்பாடி பழனிசாமி எல்லோருக்கும் துரோகம் செய்துவிட்டார். அவர் யாருக்குத்தான் செய்துள்ளார்? எடப்பாடி செயலால் அவரும் அதிமுகவும் நடுரோட்டில் நிற்கப் போவது உறுதி என்று டிடிவி தினகரன் கடுமையாக பேசியுள்ளார்.